அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம சிரியாவிலேருந்து தொடங்கிடலாமா என்று சிரியாவுக்குள்ளார இஸ்ரேல் பெரிய தாக்குதலை நிகழ்த்தினாங்க. அவங்களும் நேற்று ஃபுல்லாக வார்னிங் கொடுத்து ஒரு சில சின்ன சின்ன தாக்கலை மட்டும் நடத்திட்டு ஹோல்டு பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த எச்சரிக்கையெல்லாம் மீறி நிறைய அல்சாட்டியம் பண்ணிட்டாங்க. உள்ளே பூந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப கொடூரமாக கொல்றது, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நான் தொடர்ந்து டெலகிராமில் போட்டுட்டு தான் இருந்தேன். இன்னும் ஒரு சில வீடியோ பதிவு நானே கொஞ்சம் நிறுத்திட்டேன். ரொம்ப ஒரு மோசமான பதிவுகளாக இருந்தது. அதனால் இஸ்ரேல் நேற்று எச்சரிக்கை கொடுத்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அடித்த அடியில் பொறி கலங்கி போயிட்டு நாங்கள் அமைதி ஒப்பந்தத்துக்கு வரோன்ற மாதிரி இப்போ உடனே அறிவிப்பு வந்திருக்கிறது. அமெரிக்கா உள்ளே ஓடி வந்திருக்காங்க. எல்லா நாடுகளும் ஓடி, ஐயோ என்னப்பா திடீர்னு இங்கே ஏன்பா தம்பிங்களா இவ்வளோ பெரிய யுத்தமாக, பெரிய யுத்தகலமாக மாறி இருக்கேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. இஸ்ரேல்னா கிரவுண்ட் ஃபோர்ஸே அனுப்புகிற அளவுக்குலாம் சொல்லிட்டாங்க சிரியாவுக்குள்ளார. இதுக்கப்புறம் முடிச்சிட வேண்டியதான் கதைன்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷனான அறிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. என்ன நிகழ்ந்தது, ஏது நிகழ்ந்தது அனைத்தும் ஒரு முழு தகவலாக பார்த்துடலாம். தொடர்ந்து நம்ம இதை நான்காவது பதிவாக போடுறோம் சிரியாவை பற்றி. அதனால் இன்று செய்திகளை பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் கிளாரிட்டியாகவும் தெளிவாகவும் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் கொஞ்சம் புரியாது. 3 நாளாக பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? சிரியாவுக்கே போயிடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். சம்பவ இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, இது சிரியானுடைய வரைபடம். சிரியானுடைய வரைபடத்தில் சிவப்பு கலர் இருக்குல்ல, இந்த சிவப்பு கலர் தான் சம்பவம் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் ஃபஸ்ட்டு இவங்க ட்ரூஸ் இன மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆயுதங்களோட ஸ்வெடியா அப்படின்ற ஒரு பகுதியில் முழு கட்டுப்பாட்டுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அல் ஜுலானி அரசாங்கம் உள்ளே வந்து அவங்கள மிக கொடுமையான முறையில் பயங்கரமாக தாக்கல் நடத்துகிறாங்க. அதுவும் என்னென்னா, இந்த தாக்குதலாம் வந்து கற்பனையில் நினைக்க முடியாத தாக்குதல். எல்லாத்தையும் வீடியோ பதிவாக எடுத்து பயங்கரமாக பண்ணாங்க. இவங்க இதற்கு முன்பே இன்னொரு தடவை கூட பண்ணாங்க. அதாவது இதே ட்ரூசின மக்களை வந்து பயங்கரமாக பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நிறையா கடத்திட்டுலாம் போனாங்க. பெரிய விஷயங்கள்லாம் எச்சரிச்சுட்டு போனாங்க. அப்போ வந்து இஸ்ரேல் பெருசாக தலையிடல. ஆனால் இந்த தடவை வந்து இஸ்ரேல் பெருசாக தலையிட்டிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன விளக்க போகிறதுக்கு முன்பு, நேற்று இரவே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில அந்த அணிவகுத்து வருகின்ற வாகனங்கள் மீதெல்லாம் தாக்கல் நிகழ்த்திட்டு, இங்கே பாருப்பா நாங்கள் லைட்டாக சிம்பிளாக எச்சரிக்கை கொடுக்குறோம், அதனால் இந்த தாக்குதலை உடனே நிறுத்துங்க, அந்த ட்ரூசின மக்களுக்குன்னு ஒரு தனி டெரிட்டரி ஒதுக்கிடுங்க, நீங்கள் தேவையில்லாமல் அங்கே வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு நைட்டே இஸ்ரேல் வார்னிங் கொடுத்து அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்ஸ் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, லைட்டாக இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் தட்டி விடுப்பா அப்படின்னு உடனே இன்னும் நிறைய கான்வாய்லாம் வந்தது. அந்த மக்கள் அந்த எஸ்டிஎஸ்னுடைய மிலிட்ரிலாம் இருக்குல்ல, நிறைய கான்வாய் மாதிரிலாம் வந்தது. அங்கேயும் 2-3 தாக்கல் நிகழ்த்தினாங்க. சரி நைட்டு முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா நைட்டு முடியலைங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதிகமான படைகளை அனுப்பிட்டாங்க எஸ்டிஎஸ் அரசாங்கம். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய தாக்கல் நிகழ்த்துறாங்க. அதுக்குள்ளே இந்த இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் என்ன ஆச்சு அப்படின்னா, இஸ்ரேலுக்குள்ளாரே அந்த ட்ரூஸ் இன மக்கள் கொஞ்சம் இருக்காங்க. அதாவது லெபனானுக்கு எதிரான யுத்தத்தில் இந்த சிரியாவுக்கு ஓரமாக இருக்கக்கூடிய அந்த ட்ரூஸ் இன மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக போரிட்டாங்க. அப்படி போரிட்டு வெற்றி பெற்றதன் அடையாளமாக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்குள்ளாரே நிறைய பேர் தங்கிட்டாங்க அந்த ட்ரூஸ் இன மக்கள். ஸோ அதனால் இவங்க பறந்து விரிந்து காணப்படுறதுனால அங்கே இஸ்ரேல் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்கள் பெரிய போராட்டம் மேற்கொள்கிறாங்க. எங்களுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்கணும், எங்கள் மக்கள் அடிச்சிட்டு இருக்காங்க, கொன்று குவிச்சிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்னாங்க. அப்போ நைட் என்ன ஆச்சுன்னா, அது ஒரு நிறைய வீடியோ பதிவுலாம் நேற்று நைட்டே வைரலாக இருந்தது. ஓரளவுக்கு தடுக்க பார்த்தாங்க இஸ்ரேல் இராணுவம். சரி நீ இங்கே போராடுறது பதில் அங்கே போய் போராடுப்பா தம்பி அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓட ஆரம்பித்தவங்க தான். சரி அப்போ நம்ம கூட கமெண்ட் பண்ணியிருந்தா அங்கே துப்பாக்கியோடு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஓடி போய் என்னத்தை அவங்க மக்களை காப்பாற்றிட முடியும், சுட்டு தான் தள்ளுவாங்க அவங்க. சரி நைட்டு தான் இவங்க ஓட ஆரம்பித்தாங்கன்னா அடுத்த நாள் வெடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் நிறைய பதிவுகள் இருக்குங்க. வெடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் வந்து சாரசாரையாக போக ஆரம்பித்தாங்க. போனவங்க யாருமே ரிட்டர்ன் வரவே இல்லை. ஆக்சுவலாக இதை நம்ம எப்படி பார்க்கலான்னா, அங்கே எஸ்டிஎஸ் அரசாங்கம் பயங்கர ஃபோர்ஸாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க. எந்த பகுதின்றதை நான் உங்களுக்கு வரைபடத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா எல்லாம் கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மொதல் வரைபடம் என்ன அப்படின்னா, அந்த ஹல் ஸ்வாடியா கவர்னன்ஸ் பகுதியில் அந்த சென்டர் பிளேஸ் இருக்குல்ல, இந்த சுற்றியும் பாருங்கள் தாக்கல் நடத்துகிறாங்க, கன் ஃபைட் நடக்குது. இந்த சென்டர் பிளேஸில் தான் இஸ்ரேலும் ட்ரோன் தாக்கல் நடத்துகிறாங்க, கைதும் பண்ணுறாங்க, மக்களை நிறையா கொடுமைப்படுத்துகிறாங்க. அதுவும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எஸ்டிஎஸ் அரசாங்கம் வந்து ஒரு பார்பர் ஷாப்பே ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே போயிட்டு முடிவெட்டுற கடை மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய மீசையெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ட்ரூஸ் இன மக்களுக்கு வந்து மீசை தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அங்கே ட்ரூஸ் மக்களோட மிக முக்கிய தலைவர் ஒருத்தர், அவரே எடுக்க ஆரம்பித்து அவரை அடிச்சே கொண்டுட்டாங்க அவங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அங்கே பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னொரு வரைபடத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடம் தான் மிக முக்கியமான. டமாஸ்கஸ் இருக்குது, டமாஸ்கஸ் கீழே பாருங்கள், கோல்நைட்ஸ் பக்கத்தில் இந்த டேரா ப்ராவினன்ஸ் இருக்கா, இந்த பகுதியும் இந்த ஸ்வீடா ப்ராவினன்ஸ் இருக்குல்ல, இந்த பகுதி தான் அங்கே முழுக்க முழுக்க பரவி இருக்கிறாங்க. அப்போ டமாஸ்கஸ்லேருந்து மேலிருந்து படைகள் உள்ளே வராங்க. இந்த சமின்ற பகுதியில் தான் நேற்று ஒரு சில இடத்துல தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஸோ இந்த பகுதி முழுவதும் இஸ்ரேல் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த மக்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இது எல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அங்கே மக்கள் உங்களுக்கு டெலகிராமில் வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தேன் நான். இவங்க சுட்டு கொண்டுட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க மீது காரை ஏற்றுறது, இது பண்ணுறது, புட்டிச்சு அடிக்கிறது, ரொம்ப எவ்வளவு சித்திரவதைகளும் கொடுமைகளும் படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமைகள் படுத்தி வீடியோவாக எடுத்து வெளியிடுறாங்க. ஏற்கனவே ஜுலானி அரசாங்கம் என்ன சொன்னார்னா, ஏய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, அதை கூட யாராவது வீடியோ எடுப்பாங்களா, நீங்கள் பண்ணுறதே மனிதத்தன்மையற்ற ஒரு செயல், அதை நீங்கள் பெருமையாக வீடியோ எடுத்து போடாதீங்க, அது நிறைய எதிர்ப்புகள் வரும்னு சொல்லியும் கூட இந்த குரூப்ஸ் கேட்கவே இல்லை. அவ்வளவும் வீடியோ எடுத்து போடுறாங்க. நிறைய வந்து பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கொடுமை பண்ணாங்க. அதனால தான் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே, கேட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அடிக்கிற அடியில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு பெயின்ஃபுல்லான அட்டாக் நடத்த போகிறோம், தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஒரு இடத்த மட்டும் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம் அந்த ஏரியான்னு சொல்லிட்டு சிரியானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸினுடைய கேட்டு பகுதி இருக்குல்ல, அந்த கேட்டு பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க ஃபஸ்ட்டு. அந்த தாக்கல் நிகழ்த்திட்டு ஒரு 10லிருந்து ஒரு 20 நிமிஷம் உங்களுக்கு டைமிங், வெளியேறுங்க, தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேமராமேன்லாம் வந்து சுற்றி நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் வீடியோ பதிவுகளை பாருங்கள், பயங்கரமான தாக்குதல், ஃபுல்லாக அவங்களுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெட் குவார்ட்டர்ஸே வந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. இதில் நியூஸ் சேனல்லாம் முன்னாடி இருந்து தாக்கல் நடத்துனாங்கல்ல, அவங்கெல்லாம் விட்டால் போதுண்டா ஆளை விடு சாமின்னு சொல்லிட்டு கைப்புள்ள குதிச்சிட்றான்னு சொல்லிட்டு குதிச்சு ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பெரிய அளவுக்கு குதிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எந்த பகுதியிலனா அந்த சென்டர் பகுதி இருக்குது பாருங்கள், டமாஸ்கஸில் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோடைய அந்த ஸ்கொயர் பகுதியில் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நிகழ்த்தும் போதே இந்த பக்கம் நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிடுறாரு. அந்த வீடியோ பதிவில் எங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மிக சிவியராக நாங்கள் சிரியாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் ட்ரூஸ் மக்களை எந்த தொந்தரவும் பண்ணாமல் அந்த மக்களுக்கு வந்து அந்த ஏரியா பகுதியில் விட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, நாங்கள் எவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்கல, அதனால் இந்த தாக்குதலை அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் களமிறங்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு இங்கேருந்து ஓடினாங்கல்ல, அதாவது இஸ்ரேல்லேருந்து அந்த ட்ரூஸ் மக்கள் ஓடினாங்கல்ல, அந்த இளைஞர்கள்லாம், அவங்களாம் ரிட்டன் வாங்க, நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு ஏதுவாக இருக்கும், நீங்கள் அந்த தாக்குதலில் மாட்டிக்காதீங்க, எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ரிட்டன் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிட்டன் வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவில் அது நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கிட்னாப் பண்ணுறது, மர்டர் பண்ணுறது, நிறைய வீடியோ பதிவுகளை எடுத்து வெளியிடுறது, இது எல்லாமே நாங்கள் பதிலடிகள் கொடுக்கும், இந்த பதிலடிகள் எல்லாம் தான் வலிகள் நிறைந்ததாக இருக்கும். நாங்கள் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு அப்புறம் வந்து அந்த ஸ்வைடான்ற ஒரு பகுதி, ஸ்வைடான்ற பகுதியை விட்டு அடித்த அடியில் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் பின்னோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு பெட்டாலியனே தனியாக ஒதுக்கிட்டாங்க, உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி ஒரு இராணுவ டேங்கே கிட்டத்தட்ட கிளம்ப ஆரம்பிச்சது. இஸ்ரேலுடைய அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தாரான்ற ப்ராமினன்ஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க. மொத்தம் ஒரு 40க்கு மேலே ஏர்ஸ்ட்ரைக் வந்து அங்கங்கே அடித்த உடனே என்னாச்சுன்னா, அங்கே டமாஸ்கஸுக்குள்ளாரியே ஜுலானி அரசாங்கத்துக்கு எதிரான குரூப்ஸ் இருக்காங்க. அந்த குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, வெளியே வீதியில் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமான பகுதியில் என்ன பண்ணாங்க, கொடியை எரிக்கி அது ஒரு சில பகுதியில் வந்து இஸ்ரேலுடைய கொடியை வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சிரியான்ற பாருங்க, ஷியா கம்யூனிட்டி மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் முழுக்க முழுக்க ஜுலானி அரசாங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தாக்குதல் நடக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இஷ்யூ. எப்படின்னா, இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது நிறைய பேர் வந்து ஈரானுக்கு ஆதரவாக போராட்டம்லாம் பண்ணாங்க. ஈவன் இங்கே இந்தியாவில் கூட நிறைய பேர் வந்து பண்ணாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்தோம் நம்ம. ஆனால் இந்த ஒரு தாக்குதலை யாருக்கும் ஆதரவாக போராட்டம் பண்ணுவாங்கன்றதே அது பெரிய ஒரு புரியாத புதிராக இருக்கும். ஏன்னா சிரியாவுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணுவாங்கன்னா, சிரியா என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுக்கு எதிராக நின்றாங்க, அந்த பக்கம் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக நின்றாங்க. அது இல்லாமல் இவங்களுடைய ஆட்கள்னே சொல்லப்பட்டது ஒரு கட்டத்தில். யார், ஏற்கனவே இவங்க ISISல இருந்த தலைவர் தானே அவர், அல்கொய்தானுடைய தலைவராக இருந்தவர் தானே ஜுலானி. அதுக்கப்புறம் தானே இப்போ வந்தார். அதனால் இந்த ஒரு தாக்குதலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. சரி சரி அடி வாங்கட்டும் அப்போ தான் கரெக்டாக நினச்சோம் அப்படின்னா இல்லை. எமினி ஹவுதிகள் ஓடி வந்து கடுமையான கண்டனம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டு தான் தோன்றிதானமாக ஒரு தாக்கல் நிகழ்த்துறீங்க அப்படின்னா கண்ணை குத்திடுவேன். ஏற்கனவே இன்னைக்கு கோட்டாவில் ஒன்று பெண்டிங் இருக்குது, அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. துருக்கியினுடைய வைஸ் பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து நம்ம சொவினாரிட்டிக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை, நம்ம ரீஜியனுக்கு விடப்பட்ட எச்சரிக்கை, வாங்களே கிளம்புங்களே அப்படின்றார். அந்த கிளம்புங்களே இருக்கட்டும், நீங்கள் தான் கொஞ்சம் ஆதரவாக உள்ளே வாங்கலேன். துருக்கி ரொம்ப வெளியிலேருந்தே அறிக்கை கொடுக்குறீங்களே, விவரமாக எல்லாத்தையும் கூப்பிட்றீங்களே, நீங்கள் தான் கொஞ்சம் ஆதரவாக வாங்க. அதே ஆசாத் அரசாங்கத்தை வீழ்த்தும் போது மட்டும் உங்களுடைய SDF படை, அதாவது சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸு, அவங்கள உள்ள அனுப்பி வேலை செய்கிறீங்க. உங்களுடைய பேக்டு ஃபோர்ஸ் இராணுவம்லாம் பயங்கரமாக அனுப்பி வேலை செய்கிறீங்க. இன்றைக்கி தாக்கல் நடத்தினோடனே பின்னாடி போய் இருக்கீங்களா அப்படின்ற இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வளர்ந்துருக்கிறது. அறிக்கை மட்டும் விட்டுருக்காங்க, எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா வந்து நேற்று நைட்டே ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க, இஸ்ரேல் நீ கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்கு நீங்கள் தாக்கல் நடத்துகிறீங்க, நான் பேச்சுவார்த்தை கொண்டு வரேன், நான் தனி நாடு கொடுக்குறேன், கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமி, கூல் டவுன் கூல் டவுன்னு நிறைய சொல்லிலாம் பார்த்தாரு. ஒன்றுங்க கூல் டவுன் ஆகிற மாதிரி தெரில இஸ்ரேல். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வந்து இப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி let's make a deal, Israel it not good, வாங்க வாங்க டீலுக்கு வாங்க போதும். ஏன்னா ஜுலானி வந்து ஏற்கனவே பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். அந்த இஸ்ரேலை வந்து லீடிங் பண்ணக்கூடிய மேன் வந்து one of the pretty tough and good guy, ரொம்ப ரொம்ப குட் கையாக இருக்கிறாரு. முன்னாடி அல்கொய்தாவாக இருந்தாலும் இப்போ திருந்தி வாழணும்னு நினைக்கிறாருன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் ஒரு சில ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, உடனே எர்டோகன் அவர்கள் வந்து ஜுலானியா அரசாங்கத்தை ஜுலானியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அகமத் அல் சஹாரான்னு சொல்லுவாங்க அவரை. 2 பேர் இருக்குங்க. அவர் வந்து ஜுலானின்னு சொல்லுவாங்க, அகமத் அல் சஹாரான்னு சொல்லுவாங்க. அதனால் திடீர்னு ஒரு சில இடத்துல மாற்றி மாற்றி சொன்னோன்னே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால் அவர் கொஞ்சம் ஓடி வாங்க, துருக்கிக்கு வாங்க, தஞ்சம் அடைஞ்ச வாங்கன்னு மாதிரி சொல்லப்பட்டதாகவும் அவர் கிளம்புறாருன்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா நீங்கள் எங்கேனாலும் போங்க, 2 நாடுகளுக்கு நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா எந்த நாட்டு தலைவராக இருந்தாலும் சரி, அதாவது பொலிட்டிக்கல் கைதியாக நீங்கள் உங்கள் அதுக்கு மேலே உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஒன்று வந்து துருக்கி, இன்னொன்று வந்து ஈரான். திடீர்னு ஏன்பா ஈரான் மீது இப்படி சந்தேகமாக சொல்கிறேன்னு உங்களுக்கு ஒரு சிலர் நினைக்கலாம். நான் இப்போ ரீசன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு துருக்கி வந்து அது எல்லாத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸும் அங்கே தான். மற்ற தீவிரவாத குரூப்ஸுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே தான், ஹமாஸுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே தான், ISIS எல்லாத்துக்கும் அங்கே தான் இருக்கும். எல்லா சம்பவமும் அங்கே தான் ஆரம்பிக்கிறது, அங்கே தான் முடிக்கிறது. அதனால் அது அவங்களுக்கே தெரியும், போய் மாட்டிக்காத. அதுக்கு இங்கிருந்தே கூட ஏதோ ஒன்று தப்பிச்சுக்கலாம் ஒன்று. ஏன்னா அது கண் கூட நடக்கிற விஷயங்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் ஈரானை சொன்னோம் அப்படின்னா, இன்றைக்கி IRGCயினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்குள்ளாரே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் பேர் வந்து கே பார்வர். இவர் வந்து deputy of commander in chief, மர்மமான முறையில் இறந்து போயிட்டார். இன்றைக்கி அவங்களுடைய ஹெட் குவார்ட்டரில் இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. ஈரானுடைய மீடியா என்ன மாதிரியான சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஈரான் ஈராக் வாரில் ஒரு சில கெமிக்கல் அட்டாக்கால் பாதிக்கப்பட்டிருந்தார், ரொம்ப நாளாக இருந்ததுனால அவர் இன்றைக்கி இறந்து போயிட்டாருன்றாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. சிரியானுடைய யுத்தத்தில் வந்து அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சிரியா ஈரான் ஈராக் வாரில் நடந்ததில்ல, அப்போ கெமிக்கல் அட்டாக்ல இருந்ததாக சொல்கிறாங்க. இல்லை, மொசாத் இன்னுமே உங்கள் தலைமையகத்துக்குள்ளேயே போயிட்டு உங்களை இன்றைக்கி வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னுமே எலிமினேட் பண்ண முடியல. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஹமாஸ்னுடைய தலைவரை வந்து நீங்கள் காப்பாற்றிருக்கலாம். ஏன்னா உங்களை நம்பி வந்தவர் தான் இன்றைக்கி அவர் எப்படி இறந்தாருன்னே தெரியல. ஸோ அங்கேயும் சரி, அதனால தான் சொல்கிறேன், நான் தைரியமாக சொல்கிறேன், ஈரானுக்கும் துருக்கிக்கும் போனாங்கன்னா அதை டேராக அவங்க எமங்கிட்டே போகிற மாதிரி தான், டிக்கெட்டு வாங்கிட்டு போகிற மாதிரி தான். அவ்வளோ சீக்கிரம் பாதுகாப்பே கொடுந்தா கூட ஓட்டைகள் அவ்வளோ இருக்குது, பெரிய அளவுக்கான ஓட்டைகள் இரண்டு நாட்டிலும் இன்னும் வந்து ஈரானால் அடைக்கவே முடியல. இன்று கூட 2-3 இடத்துல வந்து கேஸ் லீக் ஆகிருக்கு, வெடிச்சிட்டே இருக்குது. அவங்க தனது கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கன்றது இன்னும் கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் ஒரு சில இடத்துல இஸ்ரேல் இப்போ என்ன இஸ்ரேல்னு வருது பாருங்கள், சிரியா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த ட்ரூஸ்னுடைய லீடர் இக்மத் ஹல் இஸ்ரா அவர்கள் என்ன, இஜ்ரி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தான் ஜஸ்ட் நோ எங்கிட்ட பேசினாங்க, பேசிட்டு நாங்கள் அமைதிக்கு ஒத்து வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தனி டெரிட்டரி கூட கொடுத்துட்றோம், எங்கள் படைகளை கிளம்ப சொல்கிறோம், கொஞ்சம் அவங்கக்கிட்ட சொல்லி அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அடிஷ்னல் தகவல் என்னென்னா, இஸ்ரேல் மீடியா என்ன சொல்கிறாங்க, அங்கே சிரியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அந்த கட்டிடத்தின் உள்ளே இருந்து இறந்திருக்கலாம்ன்ற மாதிரியான சந்தேகப்படுறாங்க. சரி, இவ்வளோ தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு குட்டி நியூஸ் ஒன்று சொல்லட்டுமா உங்ககிட்ட? அதாவது இந்த டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி இஸ்ரேலில் வந்து நெதன்யாகு அவர்கள் மீது ட்ரையல் ஒன்று, ட்ரையல் அப்படின்னா லஞ்ச வழக்கு ஒன்று இன்றைக்கி. அந்த வழக்கில் போயிட்டு அவர் கூடவே யுகாபின்னு ஒருத்தர், யுகாபி அப்படின்னா இப்போ அவர் இஸ்ரேலில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, ஹமாஸுக்கான பேச்சுவார்த்தையில் மீதிக்கும் அவர் இஸ்ரேலில் தங்கியிருக்கிறாரு. அவருமே என்ன பண்ணுறாரு, ட்ரையலுக்குள்ளே போகிறாரு. போன உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நார்மலாக அமெரிக்கானுடைய என்வாயா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நீங்கள் இங்கே வரீங்க, ஆனால் நெதன்யாகு அவர்கள் வந்து கோர்ட்டு கேஸு ட்ரையலுக்காக கோர்ட்டு படி போகிறாரு, நீங்கள் அவரு கூடயே நாங்கள் கூட போகிறோம் அப்படின்னா அது எந்த வகையில் அது ஜட்ஜி மிரட்டுற மாதிரியா, இல்லை நீங்கள் அமெரிக்காவை ஏற்றுக்கிறீங்க பின்னாடி உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்காதுன்னு சொல்ல வராரா, இல்லை என்ன பண்ணாலும் நாங்கள் அவர் பின்னாடி தான் நிற்போன்னு சொல்ல வராரா? இந்த மாதிரியான அரிதான நிகழ்வு தான் நான் முதல் முறையாக பார்க்குறேன். ஒரு வெளிநாட்டோட டைரக்ட் என்வாய் அவர், கிட்டத்தட்ட அவர் கூட ட்ரம்ப்பே போன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு நிகழ்வு வீடியோ பதிவாக பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் தள்ளி வச்சிட்டாரு. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இப்போ எங்களுக்கு சிரியா மீது நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு விட்டீங்கன்னா நான் கிளம்பி போயிட்டாங்க, உத்தரவு கொடுக்கணுன்ற மாதிரி தான் கரெக்டாக கோர்ட்டு கேஸு முடியுது. அவர் கொஞ்சம் தள்ளி வைக்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, வெளியே வந்து அடுத்த 10 நிமிஷத்தில் அங்கே சிரியா மீது தாக்கல் நடத்துகிறாங்க. சரி, நான் நினச்சிக்கிட்ட ஒருவேளை அந்த தாக்குதலுக்காக கூட, ஐ மீன் இந்த கேஸு தள்ளி போகிறதுக்காக இந்த தாக்குதலோ அப்படின்ற ஆங்கிளில் கூட நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன். அடிஷ்னலாக இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஒரு அமெரிக்காவுடைய பிரஜையோடத்தர் வெஸ்ட் பேங்க் பகுதியில் பெரிய அளவுக்கு அடித்து அந்த குடும்பத்தையே வந்து உங்கள் இராணுவம் கொண்டிருக்கு, அதை யாருன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தண்டனை கொடுத்தே ஆகணும்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லிமிட்டடாக இருப்பது சால சிறந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்று ஸ்பெயின் இருக்குல்ல, ஸ்பெயினில் வந்து பக்கோட்டா பகுதியில் மொத்தம் ஒரு 20க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து இஸ்ரேல் மீது தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கார்கள். பொருளாதார தடைகளை விதிப்பதற்காகவும் பயங்கரமான ஒரு கூட்டம். Bolivia, Brazil, Bangladesh, Algeria, China, Colombia, Cuba, Djibouti, அப்போ Indonesia, Ireland, Lebanon, Malaysia, Namibia, இது மாதிரி எல்லாம் ஒரு 15-20 நாடுகள் பக்கம். ஆனால் இப்போ வந்து காஜா கலாஸ் அவர்கள், இவங்க யார் அப்படின்னா ஃபாரின் பாலிசியோட சீஃப். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இவங்ககிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி உங்கள் நாட்டுக்குள்ளே தான் இஸ்ரேல் பெரிய அளவு இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் எடுக்கிறாங்களே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை அவங்க இனப்படுகொலையெல்லாம் எதுவுமே நிகழ்த்தலை, அவங்க தற்காப்புக்காக தான் நடத்துகிறாங்க, அதை நாங்கள் அவங்க ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டோம், எல்லாம் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், நாங்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கான உத்தரவுகளையும், உத்தரவு மீன்ஸ் அவங்களுக்கான பேக் போனாக இருந்து உதவி பண்ணுறன்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருக்கிறார். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னதான், என்னதான் ஐரோப்பா விழுந்து விழுந்து எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் அவங்க கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேலெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்றது ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, தனது படை வீரர்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாரு, பிற்பாடாக இருங்க, நம்ம மறுபடியும் மற்றொரு தாக்குதல் இறங்குறது நெருங்கி விட்டது என்றது ஒரு பிரத்யோக உத்தரவு கொடுத்திருக்கிறார். இன்று இரண்டாவது முறையாக ரஷ்யாவிலிருந்து Cargo ship, heavy cargo ship வந்து இறங்கியிருக்கிறது தெஹ்ரானுக்குள்ளார. மேபி ஆயுதங்களாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்தளவுக்கு பயங்கரமாக வந்து இறங்கியிருக்கு, ஆயுதங்கள் தான் சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி, யூகே 4 நாடுகளும் இணைந்து ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளார நீங்கள் IAEA உள்ள அலோவ் பண்ணி இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் சைன் பண்ணல அப்படின்னா மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்ட இருக்கும். ஈரான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு ரொம்ப ஒரு பயங்கரமான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, பர்ஷியா கல்ஃப் பகுதியில், இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அதாவது கல்ஃப் ஆஃப் ஓமன் பகுதியில் ஒரு பெரிய கப்பல், ஆல்மோஸ்ட் ஒரு 2 மில்லியன் லிட்டர் ஃபியூவல் லோடோட வர கப்பலை, பெரிய கப்பல் ஆல்மோஸ்ட்டு வளைச்சி பிடிச்சி கொண்டு போயிட்டு அவங்களுடைய ஈரானுடைய பிளேஸில் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க, அதாவது துறைமுகத்தில். ஏன்னா இல்லீகலாக ஸ்மக்லிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லீகலாக ஸ்மக்லிங் பண்ணுறதுனால நாங்கள் கொண்டு போகிறோன்றாங்க. அது எந்த நாட்டோட கப்பல் என்னன்னு தெரியல. மேபி அமெரிக்காவோட கப்பலாக கூட இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் வரல. ஆனால் நீட்டாக கடத்தி கொண்டு போயிட்டாங்க. பெரிய கப்பல், ஏற்கனவே ஒரு கப்பல் கடத்தி கொண்டு போய் அங்கே தான் வச்சுருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட இரண்டாவது கப்பலாக இருக்குன்னு நான் சொல்ல முடியும். ஸோ இதுக்கப்புறம் என்ன விளைவுகள் வருதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈராக்குள்ளார மசையா ப்ராமினன்ஸுக்குள்ளார மறுபடியும் ஒரு ட்ரோன் தாக்குதல் மூலயமா அங்கே பவர் ப்ரொடக்ஷன் பண்ணுற பெரிய இடத்துல பற்றி எரிஞ்சிட்ருக்குன்னு சொல்ல முடியும். சரி, மிக முக்கியம், நம்ம கிட்டத்தட்ட வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம மிக முக்கியமான பதிவு என்னென்னா, நடுநிலையாக வர்றவங்க வந்து ஆட்டையை போகிறதுல இருந்தாங்கன்னா எப்படி இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஃபெமிலியராக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சேலத்தில் 10 வருஷமாக இருந்தேன். சேலம் ஏரியாவில் ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதையும் நான் சொல்லிடுறேன், 10 இல்லை ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடியே கூட அவர்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, 2 அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை வரும்னு வச்சுக்கோங்களேன். லேண்டை போய் ஐயா எங்களுக்கு பிரச்சனை தீர்த்துக்கொண்டா கடைசியில் 2 பேர்த்தையுமே துரத்திட்டு அவர் வாங்கிக்குவார். அந்த மாதிரி சேலம் முழுவதும் வந்து சொத்துக்களை வாங்கி குவித்தார். இந்த மாதிரி பிரச்சனைன்னு யார் அவர்கிட்ட போனாலும் வாங்கி குவிச்சார். அதை அப்படியே கொண்டு வந்து இங்கே நீங்கள் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ 2 நாடுகள் அர்மீனியா அசர்பைஜானோட பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு அமெரிக்கா போனாங்க. அமெரிக்கா போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கிட்டத்தட்ட உறுதி பண்ணிட்டாங்க. இந்த சென்டர் பகுதி இருக்குல்ல, அந்த பக்கம் அசர்பைஜான், அர்மீனியா, இந்த பக்கம் ஜெங்சார் காரிடர் இருக்குது. இந்த ஜெங்சார் காரிடரை 100 வருட லீஸுக்கு ஆல்மோஸ்ட் அர்மீனியா அமெரிக்காவுடைய ப்ரைவேட் கம்பெனிக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த இடத்த மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஈரான், துருக்கி, அந்த பக்கம் அசர்பைஜானுடைய மொத்த கனவையும் யாரோட கண்ட்ரோலுக்கு வருகிறது, அந்த குட்டி பிளேஸில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் வருது. ஐ மீன் 43 கிலோமீட்டர் லென்த்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் வருது. அது இந்த பக்கம் ஒரு ரயில்வே ட்ராக் வர அமைக்கிறாங்க.
இந்த மிடில் காரிடரில் பெரிய ரூட்டே வந்து அமைச்சிருக்காங்க. இது எல்லாமே ஈரானும் சம்மந்தப்பட்டிருக்கிறது. இனி எவ்வளோ நேக்காக உள்ளே வந்து அட்லீஸ்ட் இதுக்கு முன்னாடி ரஷ்யா என்ன பண்ணாங்க, பாதுகாப்பு கொடுத்து அவங்கவுங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தாங்க. ஆனால் இவங்க அமைதி ஏற்படுத்துகிறன்ற பேரில் உள்ளே வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க பற்றியா. அதுக்காக தான் உங்களுக்கு நான் எந்த ஒரு எக்ஸாம்பிளை சொன்னேன். அதுவும் கூடுதல் தகவல் இவரானர். நான் அதனால தான் யாருன்னு மென்ஷன் பண்ணலை. பட் நிறைய இருக்கிறவங்க புரிஞ்சிருப்பீங்க. அமெரிக்காவுக்கு ஒரு கூடுதல் தகவல், எகிப்தும் சீனாவும் அவங்க சொந்த நாணயத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்களா, ஷிஃப்ட் கோடை வந்து அவாய்ட் பண்ணலான்னு முடிவே எடுத்துட்டாங்களாம். இது அமெரிக்கா என்ன மாதிரி சொல்ல போகிறாங்களோ தெரியல, எகிப்தை எந்த அளவுக்கு கண்டனம் தெரிவிக்க போகிறாங்களோ தெரியல. நேற்று இருந்து அந்த அறிவிப்பு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஜப்பான் வந்து சீனா, வடகொரியா, ரஷ்யா வேர்ல்டு வாருக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனாக இருக்கக்கூடிய நாடுகள் இந்த 3 நாடுகள் தான். அவங்களால தான் வேர்ல்டு வார் 3 வரும், அதனால் நான் கொஞ்சம் உஷாராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜனநாயகத்தை விரும்புகின்ற அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். என்ன அப்படின்னா, பிரேசிலில் போல்சோனாரோ மீது அடுத்தடுத்து வழக்குகள் பதியப்பட்டு அவர் கோர்ட்டு கேஸே போயிட்டு இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணீங்க, பிரேசிலுக்கு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து 50% வரி விதிக்கிறீங்க. ஜனநாயகம் கேள்விக்குத்தாக்கப்படுகிறது, எதிர்கட்சி தலைவரை முடக்கிறீங்க, அதனால் நான் இந்த வரி விதிக்கிறேன்றார். சரி, உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். இப்போ துருக்கி இருக்குல்ல, துருக்கியில் அங்கே இருக்கக்கூடிய என்ன இமாம் ஆக்லு தான் எதிர்கட்சி தலைவர், ஆல்மோஸ்ட் அவர் தான் அடுத்த அதிபராக வராருன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு மேயருமே கூட அவர். இவரை என்ன பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி வெளியே விடாமல் ஜெயிலில் வச்சுருந்து இன்றைக்கி தண்டனை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. 1 வருஷம் 8 மாதம் சிறை தண்டனை. மறுபடியும் எலெக்ஷன் அவர் வரதுக்குள்ளார எலெக்ஷன் நடத்தணுன்ற திட்டத்துலையும் இருக்காங்களே, இது எவ்வளோ பெரிய எதிர்கட்சியை முடக்கிற ஒரு செயல். ஆல்மோஸ்ட் எர்டோகன் அவர்களுக்கு அடுத்த தலைவராக இமாம் ஆக்லு அவர்கள் தான் வருவார்னு முடிவு செய்யப்பட்டு உறுதி செய்யப்படுற சமயத்தில் நீங்கள் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் வச்சு 1 வருஷம் 8 மாதம் அடைக்கிறாங்களே, எங்கே போனது உங்களது ஜனநாயக உரை? அவர் நேட்டோ நாடில் இருப்பதனாலா, இல்லை ஐரோப்பாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் வளங்களை ஏற்றுமதி பண்ணுறதுனால தான்? ஏன் ஐரோப்பா நாடுகள் கேள்வி கேட்கவில்லை? ஏன் அதே ஜனநாயகத்துக்காக பொங்குன அமெரிக்கா இந்த இடத்துல ஏன் பொங்கலை? அப்போ இது எல்லாமே இங்கே லோக்கல் அரசியல் மாதிரி தான் இருக்குல்ல, உலக அரசியலும். எது எதுக்கு பொங்கணுமோ அவங்கவுங்களுக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும் பொங்குறது, இல்லைன்னா பொங்காமல் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்துருக்கோங்க ஐயா உள்ளூர் அரசியலில். அதனால் நம்ம இந்த தகவலை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.